இன்றைக்கி சண்டேன்றதுனால நாங்கள் கொஞ்சம் நல்லா தூங்கிட்டோம். பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபு போய் என்னையும் பசங்களையும் வாக்கிங் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நானும் என் பசங்களும் ஜாலியாக வாக்கிங் போகலான்னு போனோம். பக்கத்துலேயே ஆறு, அதனால் அந்த ஆற்றாண்ட போயிட்டு நல்லா ஜாலியாக விளையாடினோம். நானும் என் பசங்க எல்லாம் விளையாடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து திரும்பி வீட்டுக்கு வரலான்னு வந்தோம். வந்ததும் சரி வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாலி மூட்லேயே கிளிப்பு வீட்டில் இருந்ததாங்காட்டி அந்த கிளிப்பை கடிச்சு போட்டானுங்க. கடித்து துப்பி போட்டானுங்க. அவங்க அம்மா என்னை பூச்சி திட்டு திட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா டிவியில் அவன் உருவத்தை பார்த்தே அவன் கொலைச்சின்னு இருக்கான். வெளியேருந்து எதனா வந்தாலே விட மாட்டான். அவனுக்கு எங்கே சரி இவன் அலட்சாட்டம் பண்ணுறானேன்னு தூக்கி போய் அவங்க அம்மா வெளியே கட்டினாங்க. மறுபடியும் அடம் பிடிக்கிறானுங்களேன்னு உள்ளே இட்டுன்னு வந்துட்டோம். உள்ளே கூட்டிகிட்டு வந்தால் நேற்று நடந்த பிரச்சனைக்காக 3 பேரும் பஞ்சாயத்து முடித்து அங்கே வெள்ளைச்சோடியை குழந்தைய தூக்கி வச்சு பார்த்து அழகாக கொண்டாடினோம். அப்படியே சண்டே சும்மா ஜாலியாக போயிடுச்சு. க்யூட்டாக இருக்கார்ல குழந்த.